மக்களே, அன்புடையார் வணக்கம். இன்றைக்கு நீங்கள் கேட்கப் போகும் இந்த manthiriga payirchi போதனம் உங்கள் வாழ்க்கையையே மாற்றக்கூடிய ஒரு ஆழ்ந்த ரகசியத்தை உள்ளடக்கியது. முதலில் ஒரு இரண்டு நிமிடங்கள் நான் ஒரு விஷயம் சொல்ல வேண்டும். நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் போது யாராலும் இடையூறு செய்யப்படாத ஒரு அமைதியான இடத்துல உட்கார்ந்து கேளுங்கள். ஏனெனில் இந்த மாந்திரீக போதனம் உங்கள் உடல், மனம், ஆன்மா மூன்றையும் ஒரே சமயத்தில் தொடும். முதலில் மனம் கலங்காமல் அமைதியாக இருங்க. உங்க மூச்சை மெதுவா சீராக்குங்க. கவனமா கேளுங்க. இது ஒரு சாதாரண தகவல் இல்லை. இது உங்கள் வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கும் துன்பங்களின் அடிக்கண் காரணத்தை புரிய வைக்கும் ரகசிய அறிவு. இப்போ ஆரம்பிக்கிறேன். மக்களே, அன்புடையீர் வணக்கம். உலகில் யாவரும் விரும்புவது இன்பம் ஒன்றையே. துன்பத்தை யாரும் விரும்பி ஏற்றுக்கொள்வதில்லை. இருப்பினும் மனிதனால் துன்பத்தை தவிர்க்க முடியவில்லை. உண்மையைச் சொல்லப்போனால் வாழ்வில் இன்பத்தை விட துன்பமே அதிகம் காணப்படுகிறது. கடுகளவு இன்பத்திற்காக மனிதன் மலையளவு துன்பம் அனுபவிக்க வேண்டியுள்ளது. அதனாலேயேதான் இன்பம் அணுவாம் இடர் அதற்கோர் மாமலையாம் என்று கூறினார்கள். துன்பத்தை போக்கி முழு இன்பம் பெற முடியுமா என்ற கேள்வி மனிதரிடம் நாகரீகம் தோன்றிய காலம் முதல் இருந்து வருகிறது. அந்த முயற்சியின் முடிவாக இறை உணர்வு ஒன்றுதான் கலப்பற்ற முழுமையான இன்பம் தரக்கூடியது என்று அன்று தொடங்கி இன்று வரை உலக அறிஞர்கள் பலரும் பல நாடுகளில் பல வழிகளில் கண்டறிந்துள்ளனர். இதில் நம் நாட்டின் tamil sithargal முன்னணியில் நிற்கின்றனர். இந்த பேரறிவாளர்கள் உலக வாழ்க்கை, உயிரியல் வாழ்க்கை இரண்டிற்கும் பயன்படும் வண்ணம் குறியீட்டு சொற்களும் மறைபொருள்களும் முடிச்சுகளும் புதிர்களும் நிறைந்த பாடல்களாக தங்கள் அனுபவங்களை அளித்துள்ளனர். இதையே மாந்திரீகம், தந்திரம், மருத்துவம், ரசவாதம், சோதிடம், வாசியோகம், பஞ்சபட்சி அறிவியல், வேதாந்தம் போன்ற தலைப்புகளில் இலக்கியமாக அமைத்துள்ளனர். மனிதரின் ஐந்து உடல்களும் உடல் மூலம் உயிர் நின்று வரும் உணர்வுகளும் பஞ்சபூதங்கள் எனப்படும் அடிப்படையான கருவூலப் பொருள்களின் வெவ்வேறு அளவுகளின் கூட்டு வடிவமே. ஆன்மீகத்தில் இதை பஞ்சகரணம் என்கிறார்கள். இந்த அளவுகள் மாறும்போதும் முரண்படும் பொழுதும் தான் துன்பம் என்ற உணர்வு உருவாகிறது. உலகம் முழுவதும் இப்படி பஞ்சபூத பிணைப்புகளால் இயங்குவதால் நாமும் அவற்றுடன் ஒத்துப்போகும் அல்லது அதைவிட உயர்ந்து நிற்கும் பூத அதிர்வுகள் உடையவர்களாக நம்மை மாற்றிக்கொண்டால் தோல்வி இல்லாத வெற்றி, துன்பம் இல்லாத இன்பம் நமக்குக் கிடைக்கும். நாமே அனுபவிப்பதோடு மற்றவரும் அனுபவிக்கும்படி செய்ய முடியும். இந்த ரகசியத்தை கற்றுக்கொண்டால் வாழ்க்கை எந்த திசையிலும் உங்களை வீழ்த்த முடியாது. இது ஒரு சாதாரண போதனை அல்ல.
இது தலைமுறைகள் கடந்து வந்த மாந்திரீக பாதையின் உயிர். இதன் ஆழம் புரிந்து பயிற்சி செய்தால் பூதாதிர்வுகள் உங்களோடு ஒத்துப்போகத் தொடங்கும். உங்கள் மனம் நிலை பெறும். துன்பங்களின் வாசல் மூடப்படும். இன்பத்தின் வாசல் திறக்கும். இந்த manthirika ragasiyam உங்களுக்கு தெளிவா புரிய இத மறுபடியும் கேட்டுப் பாருங்கள். சிந்தியுங்கள், அனுபவியுங்கள், தொடர்ந்து பயிற்சி செய்யுங்கள். இப்பொழுது கேட்கிற அனைவரும் சிவஜோதி பீடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. manthiriga payirchi கற்றுக்கொள்ள விரும்பினால் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். தொன்னூற்று மூன்று எண்பத்து நான்கு நாற்பத்து இரண்டு ஒன்று ஏழு ஏழு இரண்டு.